ராஜதந்திர வெற்றி. வங்கதேச விவகாரத்தில் இந்தியாவுக்கு டிரம்ப் அரசு முழு ஆதரவு. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசு பதவி விலக வேண்டும் என்பதற்காக சென்ற ஆண்டு பெரும் போராட்டம் நடைபெற்றது. வன்முறைகள் அதிகமானதால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். பின்னர் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதனைத் தொடர்ந்து Muhammad Yunus தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் பதவியேற்றது. அதன் பிறகு அங்கு இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்தன. இதை கட்டுப்படுத்த தவறியதால் மோடி அரசு அந்நாட்டுக்கு எச்சரிக்கை விடுத்தது. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளிடையே உறவுகள் சரியில்லை. இந்நிலையில் 2 நாள் பயணமாக பிரதமர் Narendra modi அமெரிக்கா சென்றார். அப்போது அந்நாட்டு அதிபர் Donald Trump ஐ சந்தித்த அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசினார். அதன் பிறகு இரண்டு தலைவர்களும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வங்கதேச ஆட்சி மாற்றத்தில் அமெரிக்க அரசின் பங்கு குறித்து செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், இவ்விஷயத்தில் அமெரிக்க அரசுக்கு எந்த பங்கும் இல்லை. இது எனக்கு முன்பாகவே பிரதமர் மோடி நீண்ட காலமாக பணியாற்றி வரும் ஒரு விவகாரம் என்றார். இந்த விஷயத்தை அவரிடமே நான் விட்டுவிடுகிறேன். இது இந்தியாவின் சொந்த விவகாரம் என்று கூறினார். இது பிரதமர் மோடி அரசின் ராஜதந்திரத்திற்கு கிடைத்த அங்கீகாரம் என்று பன்னாட்டு அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக தெற்காசிய விவகாரங்கள் மற்றும் இந்திய பெருங்கடல் விவகாரங்களில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை அமெரிக்கா ஆதரிப்பதற்கு இது சான்றாகும் என்றனர். மேலும் Muhammad Yunus தலைமையிலான வங்கதேச அரசாங்கத்திற்கு ட்ரம்ப் நிர்வாகம் தான் அளித்து வந்த அனைத்து உதவிகளையும் தற்போது நிறுத்தியுள்ளது. சமீபத்தில் ட்ரம்ப் அரசாங்கம் தனது நன்கொடை நிறுவனமான USAID மூலம் வங்கதேசத்தில் நடைபெறும் பணிகளுக்கான நிதியை முடக்குவதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் வங்கதேசத்தில் அமெரிக்கா மேற்கொள்ளும் இருதரப்பு ஒப்பந்தங்கள், மானியங்கள் மற்றும் பிற கொள்முதல் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட இருப்பதாக USAID அறிவித்துள்ளது. இதற்கு காரணம் வங்கதேசத்தில் சீனாவின் பங்கு கவலையளிக்கும் வகையில் உள்ளது என்றும் இது அமெரிக்கர்களை வருத்தப்பட வைத்தது என்றும் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சீனா வங்கதேசத்தில் தனது பொருளாதார இருப்பை அதிகரித்து வருகிறது. இது தனக்கு ஆபத்தானது என்பதை ட்ரம்ப் நிர்வாகம் உணர்ந்துள்ளது. எனவே சீன விரிவாக்கத்தை கட்டுப்படுத்த இந்த பிராந்தியத்தில் இந்தியாவின் உதவி அவசியம் என்று நிபுணர்கள் கூறினர். வங்கதேச விவகாரத்தில் அமெரிக்கா இந்தியாவுக்கு அளிக்கும் ஆதரவால் பல நன்மைகள் உள்ளன. குறிப்பாக ரோஹிங்கியா அகதிகள், எல்லை பிரச்சினைகள் மற்றும் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளிடமிருந்து வரும் பாதுகாப்பு கவலைகளை சமாளிக்க இந்தியாவுக்கு உதவும் என்றும் வட்டாரங்கள் கூறின. வங்கதேசம் குறித்த இந்திய கொள்கை சரியானது என்பதையும் அமெரிக்கா உணர்ந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் சீனா மற்றும் பாகிஸ்தானை ஓரம் கட்டி தெற்காசியாவில் முக்கிய பிராந்திய சக்தியாக இந்தியாவின் அந்தஸ்தை ட்ரம்ப் வலுப்படுத்தி வருகிறார். இது இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையை சரியான திசையில் வழிநடத்துவதாகவும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.